எல்லோருக்கும் வணக்கம். aadhiraaanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சால் என்னுடைய சேனல், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்தது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த இந்த ஏதாவது குரூப் இருந்துச்சுன்னா என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. காலையில் சமையலறைக்கு போன உடனே இதை தினம் செய்யுங்கள், கடன் இருந்தாலும் அடையும், கடனே வராது, பணம் லட்சக்கணக்கில் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே இது ஒரு கேள்வி என்னென்னா, மாதவிடாய் வருது, அந்த மாதவிடாய் சமைக்க சமயத்தில் குளிக்காமல் போய் அடுப்பை தொடலாமா? தயவு செய்து சொல்கிறேன், நேற்று ஒரு வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, சமையலறையில் எச்சில் துப்பக்கூடாது, ப்ரெஷ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. தீட்டு நமக்குன்ற சமயத்தில் நீங்கள் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, என்னம்மா நீங்களே தீட்டுன்னு சொல்கிறீங்களாம்மா, அது நம்ம உடம்புலேருந்து வர ஒரு விஷயந்தானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, என்னுடைய வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாருமே தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க தான். தெய்வ நம்பிக்கை, கடவுள் மேலே உள்ள பக்தி, இதெல்லாம் இருக்கும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு, ஏன்னா என்கிட்ட நிறைய தடவை இந்த கொஷின் அவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. இந்த மாதவிடாய் சமயத்தில் எங்கள் வீட்டுக்கார் மாலை போட போகிறாரு, இத்தனை நாள் போட போகிறாரு, இத்தனை நாள் பொங்கல் வைக்க போகிறோம், இந்த நாளில் நாங்கள் கோவிலுக்கு போகலான் இருக்கோம், குலதெய்வம் கோயிலுக்கு போகலான் இருக்கோம், ஏழுமலையானுக்கு போகலான்னு, திருப்பதிக்கு போகலான்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நான் இப்போ சொல்ல போகிற பதிவில் வர்றது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அதனால தான் நான் சொல்ல வரேன், மாதவிடாய் இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களால் தலையில் குளிக்க முடியல, தலை குளித்தா எனக்கு காது வலி, தலை குளித்தா எனக்கு சைனஸு, சளி பிடிக்கும், ஜுரம் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சில பேருக்கு அடுக்கு தும்மலும் போடுவாங்க தலையில் தண்ணி ஊற்றணுன்னே. அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி கரைச்சி நிறைய வச்சுக்கோங்க, தலையில் தெளிச்சிட்டு உடம்புக்கு குளிச்சுட்டு வந்தால் அடுப்பை பற்ற வைங்க. அப்போ உங்களுக்கு அந்த தரித்திர நிலை என்பது இருக்கவே இருக்காது, வீட்டில் கடனே வராது, கடனுக்கு தொந்தரவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஒரு பணத்துக்கு பிரச்சனை இல்லை இருக்கிறோம் இல்லைங்களா? அது இந்த மாதிரி மாதவிடாய் சமயத்தில் கூட நீங்கள் அடுப்பை, ஏன்னா அடுப்பு என்பது அன்னபூர்ணி வசிக்கிற இடம், மகாலட்சுமி. இப்போ எப்படி நம்ம சாமி அறையில் போய் விளக்க தொடுறோமோ அதே மாதிரி தான் இப்போ எப்படி சாமி அறையில் நம்ம மாதவிடாய் வந்தால் விளக்க தொட மாட்டோம், அதே மாதிரி அடுப்பையும் நம்ம தொட வேண்டாம். குளிச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்தீங்கன்னா போதும். ஏன்னா அந்த அந்த தூக்கத்தை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அந்த மூணு நாள் தொடங்கிங்கன்னா அந்த தலையில் உடம்புக்கு ஊற்றுறவங்க தலைக்கு முடிஞ்சால் ஊற்றிக்கோங்க, ஊற்றுறது உடம்புக்கு நல்லது, சூட்டை குறைக்கும்னுவாங்க, அதிக உதிரப்போக்கு இருக்காதுன்னுவாங்க, அதற்காக செய்யறது. சரி, தலையை குளிச்சுட்டு வந்து அடுப்பை தொடறோம். அதை இன்னொரு விஷயம் கேட்பாங்க, அம்மா என் கணவர் மாலை போட்டிருக்காரு, நான் நாலாம் நாள் எத்தனை நாள் அவருக்கு வந்து சமையல் செஞ்சு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தை பெற்றவராக இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சு விட்டு நீங்கள் மூணு நாள் மூணாம் நாளே நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சிருவோம், சரிங்களா? அடுத்தது நாலாம் நாள் என்ன பண்ணுவோம், சமையல் செஞ்சு தாராளமாக அந்த சாமியை, அவங்க கணவரான சாமியை வர சொல்லி சாப்பாடு போடுங்க, உங்கள் கையால் செஞ்சு போடுங்க. மூணு நாள் அவர் வெளியில் சாப்பிட்றாருன்னா கூட நாலா நாள் நீங்கள் சமையல் செஞ்சு தாராளமாக போடலாம். என்ன கேட்டால் மூணா நாளே எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு தாராளமாக நீங்கள் செஞ்சு போடலாம்ப்பா, அதில் எந்த ஒரு தவறும் வந்துடாது. சரி, இதை செய்கிறோம், இதை பண்ணுறோம். சமையல் அறைக்கு போன உடனே இந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்குற மாதிரி எதிர்க்க டக்குன்னு இப்போ தூங்கி எழுந்து நம்ம எல்லாருமே நிறைய பேர் குளிச்சுட்டு தான் போவாங்க. சில பேர் குளிக்க குளிக்கிறதுக்கு டைம் இல்லைம்மா, ராத்திரி படுக்கவே பன்னெண்டு ஆயிடுதுமா அப்படின்றவங்களுக்கு காலையில் எழுந்த உடனே நீங்கள் போகிறீங்க சமையல் அறைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயம் செஞ்சுக்கோங்க, நல்லா பல் துலக்கிட்டு முகம் கை கால் அலம்பிட்டு, மஞ்சள் என்பது நம்ம மஞ்சத்தூள் என்பது நம்மளுடைய பாத்ரூம்லேயே இருக்கும், அதை கொஞ்சம் தண்ணியில் மக்கில் கரைச்சி தலையில் தெளிச்சுக்கிட்டு சாமி சமையல் செய்ய போங்க. ஏன்னா பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கணும். அப்போ நம்ம எழுந்த உடனே மொத மொத அந்த மஞ்சள் தூளை தொடும் பொழுது என்ன ஆகும், மங்களகரம் தானாக பெருகும். மா நல்ல உங்கள் கை ராசியான கைகளாக மாறும். எடுத்த உடனே எழுந்த உடனே நம்ம மஞ்சள் தூளை தொடுறோம், காலைல எழுந்த உடனே என்னும் போது நம்மளுக்கு அந்த மங்களகரம் பெருக ஆரம்பிக்கும். படிப்படிப்படியாக மஞ்சள் தண்ணியை தலையில் தெளிக்க தெளிக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமாகும். இதை நீங்கள் தெரியாமல் இருந்தால் கூட பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்லுவேன். நிறைய டிப்ஸ் நீங்கள் இப்போல்லாம் நினைக்கிறீங்க அம்மா நிறைய பேசுகிறாங்க, நிறைய நிமிஷம் நீட்டிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லணுன்றதுக்காக தான் கொஞ்சம் நீடித்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரி, இதை செஞ்சிடறோம். இன்னொரு விஷயம்னா சமையல் அறைக்கு போன உடனே இதை மண் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு சமையல் அறைக்கு போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தினந்தோறும் போனீங்கனாலே பணத்துக்கு கஷ்டம், கடன் தொந்தரவு, கடன் பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணீங்க, ஆமாம் இல்லை அம்மா சொன்னது கரெக்டாக போச்சு. அப்புறம் அதே மாதிரி நல்ல தண்ணீர் எடுத்து அந்த தனம் தனம் தாராளம் தாராளம் பணம் பணம் ஏராளம் ஏராளம் சொல்லிட்டு குடிங்க, ரொம்ப நல்லதுங்க. அந்த உடைய மந்திர பீஜ மந்திரம்லாம் குடிக்கும் பொழுது தண்ணி குடி, அந்த தண்ணியில் உருவேத்துறது அது. அவன் ஒரு மூணு முறை பதினோரு முறை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிங்க. இந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் பணத்துக்கு பஞ்சம், ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கையேந்திர நிலமை நம்மளுக்கு வராது, நல்லதே நடக்கும். அடுத்தது எடுத்த உடனே சமையலறைக்கு போன உடனே ஒரு சில வீட்டில் எண்ணெய் பாட்டில், நானே கூட என்னோட ஏன் என்னோட சமையலறையிலேயே நானே எதிர்க்க எதிர்க்க தான் வச்சு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட என் சமையலறைன்னு உங்களுக்கு காமிப்பேன் இல்லைங்களா. பிங்க்கும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும் அந்த கபோர்ட்ஸ்லாம். அதில் எண்ணெயே நானே அப்படி தான் வச்சுருந்தேன். எழுந்து போகும்போதே என்னோடய பெட்ரூம்லேருந்து எழுந்து போகும்போதே எண்ணெய் பாட்டில் மேலே முழிக்கிற மாதிரி தான் வச்சுருந்தேன். கொஞ்ச நாளாகவே பணத்துக்கு பிரச்சனை, கொஞ்சம் ஏதோ எடுமுடி, பணம்னாலே என்னடா இது ப பத்தும் பத்தாத மாதிரி இருக்குதே அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் என்னை விட பெரியவங்க கிட்டலாம் கேட்கும் பொழுது சொன்ன விஷயம் இது, எண்ணெய் பாட்டில் மேலே முழிக்காதீங்க. ஏன்னா அது வந்து நல்லெண்ணெய் மகாலட்சுமி அம்சம்தான், இல்லைன்னு சொல்ல வரலை. நல்ல எண்ணெய்னாலே அது மகாலட்சுமியோட அம்சம், எண்ணெய் நிறைஞ்சு இருக்கணும் தான். ஆனால் முழி எழுந்து வரும்போதே சமையல் அறையில் கல்லுப்பை பார்த்தா நல்லது.
அதனால தான் கல்லுப்பை நம்ம எடுத்து வச்சுட்டு நைட்டு அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டு போய் படுக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி கல்லுப்பை திறந்து பாருங்கள், பார்த்தா நல்லது. முதல் எழுந்த உடனே உங்கள் முகத்தை உங்கள் முகம் உடம்பு ஃபுல்லாக முதல்ல தலையை வந்து சீர் பண்ணிக்கணும். தலை அறவிரி கோலமாக ஒரு சிலர் இருப்பாங்க, பன்னெண்டு வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுது இருக்கக்கூடாது. அப்போ நம்ம தலையை கண்ணாடியில் முகத்தை பார்த்து தலையை கொஞ்சம் சீர்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையலறைக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு போய் பாருங்கள். மங்களகரம் கூடலைன்னா என்ன ஏன்னு கேளுங்க. நான் தினந்தோறும் இதை செய்கிறேம்மா, நீங்கள் தொடர்ந்து ஒரு நாலு நாள் செஞ்சேன் அஞ்சு நாள் செஞ்சேன் எந்த ஒரு மாறுதலுமே தெரிலம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. எது ஒன்றுமே சித்த வைத்தியம் மாதிரி பொறுமையாக உடம்புல ஊறி தான் நம்மளுக்கு வேலை செய்யும். இந்த விஷயங்கள்லாம் படிப்படியாக என்னோடய லைஃப்பில் நான் பின்பற்றிக்கிட்டு வர விஷயம் இதெல்லாம் இதெல்லாம் நான் பண் செஞ்சுட்டு தான் நான் சமையலறைக்கு போய் செய்வேன். அதுக்காக ஜாலம் வளர்த்திக்கிட்டு நான் ரொம்ப நேரம் எனக்கு இந்த மாதவிடாய் வந்துடுது, எனக்கு நான் இன்றைக்கி சமைக்க முடியாது, எனக்கு சரி வராது, இப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. அது அன்னபூர்ணி தாயே நீங்கள் ஏமாத்துற மாதிரி. அதனால் உங்களுக்கு தோஷம் அன்ன தோஷம் தான் நம்மளுக்கு ஏற்படும். அதனால் என்னுடைய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க சகோதர சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே இதை நான் சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வீட்டில் அந்த சமையலறையில் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி தினம் தினம் அந்த ஒரு ஈர துணியை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் ஒன்று வைங்க. பூஜை அந்த சமையல் அறைக்கு அடுப்பு மேலே, அடுப்புக்கு மேலே கூட ஒன்று வைக்கலாம். அடுப்பு செவுத்துல இருக்கீங்களா அந்த இடத்துல கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தடவி ஒரு குங்குமம் வைங்களேன், மங்களகரம் பெருகும். அதில் உங்களுக்கு ஏதாவது பூ ஒரு ஒரு பூ ஒரு துளி பூ கூட அடுப்பு மேலே வச்சு பாருங்களேன், அதிர்ஷ்டம் பெருகும். நல்லது நல்லதே நடக்கும் நம்ம வீட்டில். எந்த எதை எடுத்தாலும் விளங்கும், தொட்டது தொலங்கும், கடன் அடையும், கடனே வராது. வம்சம் வம்சே ஒரு ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு கடன் தொந்தரவுலாம் இல்லை, நிம்மதியாக இருக்கிறேன்ப்பா, அந்த ஒரு பிரச்சனை இல்லைப்பான்னுவாங்க. அது ரொம்ப கேட்கறதுக்கே காதுக்கு இனிமையாக இருக்கும் அந்த வார்த்தை. அதனால் சொல்ல வரேன், பிள்ளைங்களா நல்ல பிள் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். யாருக்கும் கடனே இருக்கக்கூடாது, கடன் அடைஞ்சிடணும் திருப்போரூர் முருகனே அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.